உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. இப்போ உங்களுடைய நிலம் இருக்குது, அதுக்கு வந்து நீங்கள் ஒரு அப்ரூவலுக்கு வந்து நீங்கள் ஒரு அனுமதிக்கு வந்து நகர ஒருங்கிணைப்பு இயக்கத்தில் விண்ணப்பிக்க போகிறீங்க. அதுக்குரிய அணுகு சாலை வந்து உங்களுக்கு வேணும். அந்த அணுகு சாலைக்குரிய டீட்டெயில்ஸு வேணும், அதுக்குரிய ஆவணம் வேணும். இப்போ உங்களுக்கு முன்னாடி முன் அமையும் சாலை வந்து விரிவு அபிவிருத்தி திட்டம், அதாவது டீட்டெயில் டெவலப்மெண்ட் பிளான்லேயே உங்களுக்கு வந்து அது வருது. அதுவும் சம்மந்தப்பட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்ட டிடி பிளான். அது உங்களுடைய நிலமும் அதில் வருது. உங்கள் நிலத்துக்கு முன்னாடி வந்து ரோடு வந்து அதுவும் அந்த டீட்டெயில் டெவலப்மெண்ட் பிளான்லேயே வருது. அப்படின்னா நீங்கள் வந்து எப்படி வந்து நீங்கள் நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் வந்து இதை ஆவணமாக சமர்ப்பிப்பது? நாளைய வீடியோ பதிவில் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.